ஏங்க, வெண்ணி தண்ணி போட்டிருக்கிறேன், போய் குளிங்க. ஆறி போயிர போகுது, போய் குளிங்கங்கிறேன்.
ஏமா?
ஆ, என்னப்பா?
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற நீ?
உங்க அப்பா கிட்டதான்.
உன்னை முதல்ல கொண்டு போய் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும்.
ஆமா, நாங்க மெண்டலு ஆயிட்டோம், இவரு மெண்டல் ஆஸ்பத்திரியில காமிக்கிறாரு. உங்க அப்பா செத்தது தெரியாமையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
என்னமோ அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நிம்மதியா இருக்கு.
ஏமா ஏமா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் அழுற நீ?
வெங்காயம் உரிச்சா கண்ணுல தண்ணி வராம வேற என்ன வரும்?
தனியா உட்காந்து அழுதா என்ன ஏதுன்னு கேட்பேன்னு வெங்காயம் உரிக்கிற சாக்குல அழுகுற நீ.
இது கூடவே ஊட்டியிலிருந்து வர வைக்கப்பட்ட நேரடி விற்பனையாக கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது.
சரி, அதெல்லாம் விடு. சாயந்தரம் லோட்டஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறோம், தாமரையை பார்க்குறோம்.
எந்த ஸ்கூலுக்கு? அந்த பொண்ணுக்கு டிசி வாங்கி விட்டாங்களே.
டிசி வாங்கியாச்சா? எதுக்கு?
ஆமாம், மில்லுக்காரன் எல்லாம் என்னங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறான் பாரு. ஏன்டா நீ ஒன்று இவன் ஒருத்தன் இவன்ட்டு முதல்ல பேச்சை கட் பண்ணு.
எப்படி போய் பார்க்கறது? மாப்பிள மாப்பிள, நம்ம ஊர்ல +1 யாரெல்லாம் படிக்கிறா?
எதுக்குடா?
நமக்கு முந்தி தான் பழக்கம், அடுத்தவனை முந்த விட்டு பழக்கமே இல்லை.
எப்பா சாமி, மில்லுக்காரன் மேட்டரில் என்ன கொண்டு கோத்து விட்றாதரா?
மார்க்கெட்லாம் பொறுக்கி எடுக்க முடியாது.
பாரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்காதே.
ஆளு அடையாளமே தெரியல. என்ன இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, மாப்பிள்ள +1 படிக்கும் போதே +2 படிக்கணும்னு ஆசைப்படுறாப்ல.
ஆ,
தாமரை வர படிப்பை பாதிலே நீ படிச்சா, அதான் அந்த புத்தகத்தை வாங்கி மாப்பிள்ளை கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
நல்லா படிச்சிட்டு இருந்த படிப்ப இந்த மனுஷ பாதியிலே நிப்பாட்டி விட்டாருப்பா. ஏ தாமரை, தாமரை,
என்னம்மா?
வந்திருக்குது யாருன்னு பாத்தியா? உன் புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த சாவித்திரி மாவன்ட்ட கொடு. அந்த பிள்ளையாவது படிக்கட்டும். வாங்கிட்டு போப்பா. Thanks aunty. ஏ முருவா, இந்த வேப்பந்தலைய குப்பத்துல சொருவு.
ஏய் வா.
ம்.
ஏய் நீ வாடா.
வாங்க. ஹலோ, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு மாப்ள. சைனீஸ்கார நம்ம ஃப்ரெண்டு தான். அத்திய கச்சுக்கோ லாலுவக்க சிந்தவானா. நான் உடனே காய் முன் பரி பரி சாய்ஸின் சரி சரி என்ன. என்னது புரியலையா? மலாய் மாப்ள மலாயே. ஓ, அதுக்கு அர்த்தமா? ஊருக்கு போனதும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சிங்கப்பூர் கூட்டிட்டு வா, நான் சிட்டிசன் போட்டு தரேன்னு அர்த்தம். நானும் ஓகே நீட்டேன். மாப்பிள்ள சிங்கப்பூர்ல ஒரு வீடு வச்சிருக்கிறதும் ஒண்ணுதான், இங்க ஒரு 7-8 மில்லு வச்சிருக்கிறதும் ஒண்ணுதான்.
அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டராக தான் இருப்பேன். ஆனால் என்னால் முடியல. But you can do it.
ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள, செகண்ட் லைன்ல சைனக்காரன் தான் வரான். நான்
thanks மாமா. நான் நல்லா படித்து உங்கள் பேரை காப்பாற்றுவோம் மாமா.
நீ ஒன்றும் கிளிக்க வேணாம் பிடே.
ஏண்டி ஸ்கூல்ல டிசி கொடுத்துட்டாங்களேங்கிற கவலை கொஞ்சமாதான் உன் மூஞ்சில இருக்க?
இங்க பாரு, இங்க பாரு, சித்திய பாருங்க. நீ வேறக்கா, இப்போதான் நான் சந்தோஷமாவே இருக்கேன்.
என்னதே இப்பதான் சந்தோஷமா இருக்கியா?
நீ தான் மெச்சிக்கணும், எனக்கு படிப்பே ஏறாது. எங்க பிரின்சிபால் இருக்கார்ல, சென்னம் வாங்குற ஸ்கூல் உன்னால கெட்டு போயிட போகுது, சென்னம் வாங்குற ஸ்கூல் உன்னால கெட்டு போயிட போகுதுன்னு திட்டிக்கிட்டே இருப்பாரு. நான் பயந்துகிட்டே இருந்தேன். நீயே யோசிச்சு பாரு, ஸ்கூல்ல எல்லாரும் பாஸ் ஆகி நான் மட்டும் ஃபெயில் ஆயிருந்தா? நல்ல வேலை எங்க அப்பாவே டிசி வாங்கிட்டாரு, நான் தப்பிச்சிட்டேன். அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டராக தான் இருப்பேன். உன் போனை கொஞ்சம் கூட.
ஓ, மக்கு பிளாஸ்திரியா?
என்ன மாப்பிள, சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்கிறிய, மாமனை கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்களா?
மாமங்கெல்லாம் சேர்ந்தானே எங்களை கவனிக்கணும்.
ஆ, மீண்டும் சிங்கப்பூர் தான் போறியலா இல்லை கன்னடா கன்னடாட்டு கிடக்குறாங்களா அந்த பக்கம் எதுவும் போறியலா?
அதெல்லாம் எங்கேயும் போல மாமா. சைக்கிளை வாடகைக்கு விட்றாங்களே, அதே மாதிரி பைக்கை வாடகைக்கு விட்ற கடை ஒன்று வேலைக்கு வந்திருக்கு.
ஆ
அதை எடுத்து நடத்தலான்னு இருக்கேன்.
சரி, பைக் கம்பெனியா?
ம்
சூப்பர் பிஸ்னஸ் மாப்பிள. நம்ம மூத்த பொண்ணு கல்யாணத்துக்கு கூட ஒரு 5 பைக் வாடகைக்கு எடுத்து விட்டேன். என்னதான் பங்காளிகளா இருந்தாலும் பைக்கை கொடுத்தா தானே பத்திரிகையிலே கையை வைக்கிறேங்கிறாங்க. சரி மாப்பிள, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
சரி சரி, நீ கிளம்புவோம். மழை வர மாதிரி இருக்கு. ஆயிடுச்சு வேலை கையில் வச்சு கேட்க வேண்டிய நேரமா. போவோம் போவோம்.
சரி சரி, நீங்க சொல்றதும் சரிதான்.
சைரன் வச்ச வண்டியில் வரல மேடம். மேடம் என்ன கலெக்டர் அம்மா கண்டுக்கவே மாட்டேன்றீங்க? எங்க ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிடுவோமோன்னு பயந்து நீயே உங்க அப்பைகிட்ட சொல்லி டிசி வாங்கியிருக்க. இதுல உனக்கு கலெக்டரே அட்லீஸ்டா?
வருஷத்துக்கு ஒரு தடவை தானே யூசி ஃபண்டு ஒதுக்குறான். ரோடு போட்டு ரோடு போட்டு சொன்னால் எங்கிட்ட போடுறது? காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டாங்க. எவனா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேச சொல்லு. வை ஃபோனு. என்ன?
கரண்ட் அரைக்கணும். நெல் எப்போ வரும்?
ம்,
நெல் அரைக்கணும். கரண்ட் எப்போ வரும்?
ஏய், மில்லு அங்கிட்டு தானே இருக்கு, இங்கிட்டு வந்து கேட்குற? ஆளப்பாரு. ராசலட்சுமி.
ஏ தாமர, என்ன நீ மாடு பிடிச்சிட்டு வர? வீட்டுல இருந்து யாரும் இல்லையா?
ஆசையா இருந்துச்சு மாமா, அதான் வந்தேன்.
ஐயையோ, இவன் வந்துட்டானே.
போ விடு. ஏய் ஏய்,
அத்திய கச்சுக்கோ பங்காளி.
என்னது அத்தைக்கு சுக்காவா?
காயமுஞ்சாங்கிரிபோ அரே அரே துக்கா பங்காளி.
என்னது சாயாம்பு சாங்கிரிம்புவா? என்னடா சொல்ற?
மலாய் பங்காளி, மலாய். ஓ, ஆக்சுவலி உனக்கு மலாய் தெரியாதுல்ல? அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்ன இருந்தாலும் நான் அப்படி உன்கிட்ட பேசினா தப்பு தான், சாரின்னு அர்த்தம்.
ஏய், நீ எங்கடா என்னகிட்ட தப்பா நடந்துட்ட?
இல்லை இல்லை பங்காளி, என்ன இருந்தாலும் கோட்டை செவத்துக்கிட்ட வண்டியை மறைச்சி இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்ட தப்பு தான் பங்காளி. சாரி பங்காளி.
ஏய், நான் எந்த வண்டிடா ஓட்டினேன், நீ எந்த வண்டிடா மறைச்ச?
இல்லை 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 பங்காளி, நேற்று நைட்டில் தூங்கல பங்காளி, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் பங்காளி. சாரி பங்காளி.
ஒப்ரான ஒப்பந்தனான பாரு, என்னடா நீ?
மாமா நீ மாடு பிடிச்சிட்டு வா, நான் போறேன்.
பங்காளி சாரி சாரி பங்காளி.
ஏய், ஏன்டா உயிர் எடுக்கிற? நம்ம கிட்ட சாரி கேட்க மாதிரி தெரியலையே, ரூட் எதுவும் ஓடுதோ?
ஏ, உங்களுக்குள்ள இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
எங்க பாரு, இப்போ அந்த பிள்ளைக்கு என் மேலே love இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சாகணும். அதுக்கு ஐடியா சொல்லு. இது எப்படி
இங்கே ஒரு ஸ்கூலில் ஒருத்தன் எஸ்எம்சி அனுப்பிச்சு விட்டாங்கிறதுக்காக மில்லுக்காரன் போய் அந்த பயலை மட்டும் இல்லை வாத்தியாரையும் சேர்த்து அடிச்சவன் தெரியுமில்ல?
லோட்டஸ் கிட்ட ஃபோனில் இல்லை
நான் என்ன சொல்கிறேன், நீ என்னடா சொல்கிற? இங்கே ஐடியாலாம் நிறையா இருக்குது, ஆனால் இந்த விஷயத்துக்கு நான் சொல்ல மாட்டேன்.
ஐடியாவை நான் சொல்கிறேன் வா. ஒரு ஃபோன் வாங்கத்தான் போகிறேன், அந்த ஃபோன் அந்த புள்ளைகிட்ட கொடுக்கத்தான் போகிறேன், அந்த புள்ள வாங்கி மறைக்கத்தான் போகுது.
மறைச்சா
ஒட்டிக்கிச்சு.
மறைச்சா புட்டுக்குச்ச.
ஏயா, எங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிற?
குளிக்க போகிறேன், பார்த்தா தெரில.
குளிக்க போறியா? என் வயசுக்கு பவுடர் அடிச்சிட்டு குளிக்க போறத இப்பதாயா பாக்குறேன்.
ஏதாவது சொன்னியா?
ஒன்னும் சொல்லல.
தனியா வருவான்னு பார்த்தா.
ஏங்கா உனக்கு கொர மாசத்துலயா புள்ள பிறந்துச்சு?
எனக்கு ஏன்டி கொர மாசத்துல புள்ள பிறக்குது? 10 மாசத்துக்கு ஒரு நாள் முன்னையும் இல்ல பின்னையும் இல்ல.
ஆ, இப்ப மாட்டினியா?
நான் ஏன்டி மாட்டுறேன்?
ஆமா, உன் கல்யாண தேதி என்ன?
June 15.
ஆ, June, July, August, September, October, November, December, January, February, March. அப்ப மார்ச் மாசம் தானே உனக்கு புள்ள பிறக்கணும். எப்படி ஜனவரியில பிறந்துச்சு?
ஏய், என்னடி சொல்ற?
அப்ப பரிசத்துக்கும் மேரேஜ்க்கும் நடுவுல உனக்கும் அத்தானுக்கும் சம்திங் ஏதோ நடந்திருக்கு.
ஆமா, பெருசா ஏதோ கண்டுபிடிச்சிட்டா. போடி,
அப்ப சொல்லுக்கா, என்ன நடந்துச்சு? சொல்லு சொல்லு ப்ளீஸ், சொல்லு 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 அக்கா சொல்லு.
சும்மா ரெடி. இவ வேற.
குடத்தடியில பாத்திரத்தை எடுத்து போட்டு விளக்கிட்டு இருந்தானா, உங்க அத்தான் ஃபோன் பண்ணாரா, நானும் என்னடான்னு எடுத்தா உடனே கிளம்பி பம்பு செட்டுக்கு வானாரு. இங்கதான்.
இங்கயா?
இங்கதான். நான் கூட ஏதோ கிஃப்ட் கொடுக்க போறாருக்குன்னு ஓடி வந்து நின்னா உள்ள வானாரு.
அதுக்கப்புறம்
நானும் மெதுவா உள்ள போனா பொஸ்கன் கைய பிடிச்சி இழுத்து விட்டாரு.
ஐயோ, அதுக்கப்புறம்
அதான் வீட்டுல போறது கிடக்கு கிஃப்ட்.
ஐயோ, என்னால சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியலக்கா, குளிக்கிற மூடே போச்சு.
ஃபோனை தான் கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் குளிக்கிறதையாவது பார்க்கலாம்னு நினைச்சா அதுவும் நடக்கல. ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்தாளுங்கன்னா எவ்வளோ விஷயம் வெளியில வருது. இவளுக்கு கூட்டணியை முட்டை போட்டாளுங்க குடியிருக்க முடியாது போல. ஐயோ,
ஏ விளையாட்டு போக்கல யார்ட்டையும் சொல்லிவிடாதே, அவ்வளோதான்.
எப்படியும் கன்னி பொங்கலுக்கு வரவில்ல. இப்போ அடுத்த போட்டி என்னன்னா திருமணமான பெண்களுக்கான 100 மீட்டர் ஓட்ட பந்தயம். ஏ மாப்ள பைக் போடுறா. ஏய் யோசிச்சு போடுறா. ஏய் என்னடா போன் கொடுக்க.
எங்கடா அங்க போற? நீ அங்கெல்லாம் போவேணாம். நீ இங்கேயே மைக்கில் தாமரை வந்து போனை வாங்கிட்டு போ, நம்ம ராத்திரி ராத்திரி லவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லு.
ஏ திலகா, போல போல, அதான் தோத்து போ.
அப்புறம் இங்கே கன்னி பொங்கல் நடக்காது. மில்லுக்காரனுக்கு தெரிஞ்சு தனியாக அவன் ஒரு பொங்கல் ஒன்று வைப்பான்.
நம்ம எல்லாம் அடி
ஏ ஃபஸ்ட்டு
ஓட்ட பந்தயம் வச்சாங்களா நட போட்டி வச்சாங்களா?
இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நீ மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் ஒன்று பண்ணு மச்சான். அப்போ தான் ஏதாவது ஒன்று ஒர்க் அவுட் ஆகும். இந்த பிரெயின் லிவரெல்லாம் யூஸ் பண்ணி
நான் வேணா அப்படி டைவர்ச்சி இப்படி நிற்கவா?
என்ன ஏன்டா ஆகுன்னு ஆக்ஷனாக இறங்குற? கொஞ்சம் காமெடி மட்டும் பண்ணுற, அப்போ தான் இந்த பொண்ணு எல்லாம் சிரிக்கும், லவ் பண்ணும். எப்போ பார்த்தா
பொம்பளைகளுக்குள்ள விளையாட்டெல்லாம் சீக்கிரம் முடிங்கய்யா, பால் பீச்ச போகணும்ல.
அதெல்லாம் பீச்சு ஆளுவ, இல்லாட்டி நீயும் துணைக்குப்பா. மைக்கெல்லாம் தட்டினாடா சிரிப்ப.
June, July, August, September, January, எப்படி பார்த்தாலும் 8 மாசம் தான் வருது.
October, November, December,
தாமரை, நம்ம ரெண்டு பேரும் தானடி பேசிட்டு இருந்தோம், அவனுக்கு எப்படி தெரியும்?
சத்தியமா நான் யார்ட்டையும் சொல்லலக்கா, இவனுக்கு எப்படி தெரியும்னு தெரியல.
தாமரை,
அவ என்னடி சொல்லிட்டு இருக்கா, நீங்க ஏன்டி சண்டை போடுறீங்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, அத்தானும் அக்காவும் பம்பு செட்ல.
ஏ வாங்க வாங்க வாங்க, சோடா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்கடி.
ஏ பாரி, உன்னை அலௌன்ஸ் பண்ண இல்லனா மைக் என்கிட்ட கொடு.
நம்ம தாமரை நிக்குது, அதான் போட்டியில ஜெயிக்க போகுது. யோ மில்லுக்கார, என்ன அது உன் பொண்ணு பாட்டில ஒரு சொட்டு தண்ணி கூட ஊத்தல.
ஏய், பாவடி எடுத்து நல்லா சொருகு. கையை சேர்த்து வை. நல்லா சேர்த்து வை.
போ போ சீக்கிரம் போ. மெதுவா மெதுவா, அப்படிதான் அப்படிதான், மெதுவா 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 மெதுவா. ஊத்து ஊத்து ஊத்து, முடிச்சாச்சா? வேகமா போ போ போ. மெதுவா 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 மெதுவா, அப்படிதான் அப்படிதான். அப்படியே தட்டடிச்ச ஏரியா மெதுவா ஊத்து ஊத்தி முடிச்சாச்சா? ஓடு ஓடு ஓடு, வாங்க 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 வாங்க, ஊத்து எடுத்துட்டு ஓடு.
சொன்ன மாதிரி தான் ஜெயிக்க வச்சு விட்டாரா? அப்புறம் என்ன சொல்றிய?
ஏடா சத்யா, குளுக்கோஸ் கைமா போயிட்டு இருக்கிற?
பொம்பளை பிள்ளைகளுவ சைக்கிள் மிதிக்குதுன்னா அதான் குளுக்கோஸ் கொண்டு போயிட்டு இருக்கேன்.
காலையிலேருந்து பசங்க தான் சைக்கிள் மிச்சானுங்க, ஒரு ரூபாய் கூட குளுக்கோஸ் கொண்டு போகல. இப்போ பொம்பளை என்னவனா அவன் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
டேய் டேய் மாப்ள, சைக்கிள் ரேஸ் கொண்டு போகணும்டா.
இங்க வாடா, அங்கே தான்டா கொண்டு போயிட்டு இருக்கேன்.
டேய் மாப்ள,
நீங்க வாடா. இந்த புடுற ஹெச்டி.
என்னது?
வேண்டான்னு சொன்னா கேக்குறாளா?
பாத்துக்க, கரைச்சி நல்லா பக்குவமா கொடுங்க.
ஏய்
இந்த குளுக்கோஸ் சாப்பிடு, மயக்கம் வர போகுது, சும்மா வாய் தர.
வேணாம் வேணாம்.
ஹலோ மேடம், குளுக்கோஸ் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
சரி, கையை கொடு.
எதுக்கு?
அந்த டிக்கெட்லாம் இப்போ வந்து சேராது, இந்த ஒரு டிக்கெட் தான் இருக்கே. அப்படி ஒன்று ஃபர்ஸ்ட் ஆக்கி விட்டுறேன்.
வேணாம் வேணாம்,
ஏ கை கொடு.
வேண்டாங்கிறல்ல.
அட குடுறேங்கிற.
ஐயோ விடு, பாத்துட்டு போறோம், விடு.
நான் பாரி வரா பாரு. ஏ பாரு, யார் ஃபர்ஸ்ட்ல வாரா?
லோட்டஸ், தாமரை தாமரை.
லோட்டஸா? ஓ தாமரையா? ஏ அண்ணியோ, நம்ம தாமரை தான் ஃபர்ஸ்ட்ல வராளாம்.
ஓ
என்ன நீ சொல்றீங்க? ஏ வசந்தி, தாமரை தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டாளாண்டி. தாமரையா ஃபர்ஸ்டா? ஆமா, அவ ஸ்கூட்டியே சைக்கிள் மாதிரில ஓட்டுவா. இந்தாதான் வந்துட்டாளே. ஏய் மெதுவா மெதுவா மெதுவா.
வாயில ஊத்து, வாயை திற, அப்பதான் மயக்கம் வராது.
தண்ணியா குடுறி, ஏய் தண்ணியா குடுறி.
தோறா தண்ணி கொஞ்சம் குடி. குடிமா, வாயை தர, குடி குடிங்கிற.
பாத்து பாத்து. என்ன டிஸ்டன்ஸ் விட்டு ஜெயிச்சு புட்டா தாமரை.
எனக்கு தலையெல்லாம் சுத்துது, மயக்க மயக்கமா வருது, தண்ணி கொடுங்க.
ஃபர்ஸ்ட் வந்ததே கல்லு மாதிரி உட்காந்துருக்கு, ரெண்டாவது வந்துட்டு நாண்டு நாண்டு விழுவுற. ஏய் ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கடா.
என்ன தாச்சே, எப்படி இருக்க?
நாங்க நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு. என்னை ஏன் செகண்ட் வர வச்சு தாமரை ஏன் ஃபர்ஸ்ட் வர வச்ச?
தாச்சி கூட லவ் மேரேஜ் தானே, இது போதும். ஏன் தாச்சி நீ கூட லவ் மேரேஜ் தானே?
அந்த கருமத்தை ஏன் பண்ணி தொலைச்சேன்னு நானே கடுப்புல இருக்கேன். வேண்டாம், கேக்குறதுக்கு மட்டும் பதில சொல்லு. என்னை ஏன் செகண்ட் வர வச்சு அவளை ஏன் ஃபர்ஸ்ட் ஆக்குன?
அது ஏன் கேக்குற? அது என்னன்னா அங்க
நிறுத்து, நானே சொல்றேன். அவ மட்டும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி சொப்பு குடம் தூக்கிட்டு போகணும், நான் மட்டும் செகண்ட் பிரைஸ் வாங்கி சோப்பு டப்பா தூக்கிட்டு போகணுமா?
ஏன் தாச்சி உன் பிரச்சனையே சொப்பு குடம் தானா? நீ போ தாச்சி, நீ வீட்டுக்கு போறக்குள்ள உன் வீட்டில் சொப்பு குடம் இருக்கும். அட போன என் பிரச்சனை தெரியாம வேடிக்கை பார்த்துட்டு மீண்டும் வந்துருக்கு போறான்.
மூன்றாம் இடம் நிகிதா. அடுத்து பெண்களுக்கான சைக்கிள் ரேஸ் போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம மில்லுக்காரட்டு தாமரை.
தாமரை நீதான் போ போ.
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா தாமரை. இனி வரும் பரிசுகளை நமது ஒன்றிய குழு உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா தியாகராஜன் அவர்களை வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வெயிட்டாக இருக்கு, நல்லா தான் வாங்கியிருக்கீங்க. தேடி வந்திருக்கு, சந்தோஷமா வச்சுக்க. ம்.
இரண்டாம் இடம் அஞ்சு.
ஹலோ ஹலோ தாமரை.
ஏய், இப்ப எதுக்கு செப்பு கொடுத்தல போனை போட்டு கொடுத்த?
இல்ல
இங்க பாரு, எங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். போனா போதுன்னு உனக்கு 10 மினிட்ஸ் டைம் தரேன். மில்லுக்கு வர, போனை வாங்குற, போயிட்டே இருக்க. என்ன புரியுதா? ஓகே.
மாட்டினியா?
வீடியோ காலா? ஐயோ.
அப்போ இத்தனை நாள் எனக்கு டேக்கா கொடுத்துருக்க நீ.
ஏ லூசு, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிக்காம வந்து வந்து கிண்டல் பண்ணுவாளா? உன்னை எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும்டா.
அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட மறைச்ச?
மறைக்காம ஒரு பொண்ணு கண்டுக்காம போனா மச்சி அது ஓவர் பில்டப்டா அப்படிம்பீங்க. ஒரு பொண்ணு கொஞ்சம் சிரிச்சு பேசினா மச்சி அதை முடிச்சிட்டேன்டா அப்படிம்பீங்க. பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அதான் கொஞ்சம் விட்டு பிடிச்சேன்.
நீ என்னை விட்டு பிடிச்ச, நான் எப்படி உன்னை விடாம பிடிச்சேன்?